கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட டிசம்பர் மாதம் 9ஆம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை 2 சாமுவேல் 22ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். ஆண்டவரின் வாக்கு நம்பத்தக்கது. ஆமென். ஆண்டவர் தாவீது ராஜாவை எல்லா எதிரிகளினின்றும் சவுலினின்றும் காப்பாற்றி மீட்ட பொழுது அவர் கடவுளுக்கு ஏறெடுத்த ஒரு நன்றி பாடல்தான் இந்த அதிகாரம். இந்த பாடலிலே ஒரு வார்த்தை தான் இன்று நாம் பெற்றுக்கொள்ளுகிற இறைவாக்கு. ஆண்டவரின் வாக்கு நம்பத்தக்கது. அவர் நமக்கென்று ஒரு வாக்கை கொடுத்து விட்டால் அவர் எப்பொழுதுமே வாக்கு மாற மாட்டார். அந்த வாக்கை நாம் எந்த அளவிற்கு நம்பிக்கையோடு இறுக பற்றி கொள்ளுகிறோமோ, விசுவாசத்தோடு அந்த வாக்கை ஒவ்வொரு நாளும் சொல்லி விசுவாச அறிக்கை செய்கிறோமோ, அந்த விசுவாசத்தின் படியாகவே கடவுள் கொடுத்த வாக்கை நமக்கு நிறைவேற்றுவார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கடவுள் ஒரு வாக்கு கொடுத்து விட்டால் அவர் அதில் மாறமாட்டார். ஆனால் அவர் வாக்கு கொடுத்த நாள் என்று ஒன்று இருக்கிறது, அவருடைய திட்டம் என்று ஒன்று இருக்கிறது, அவர் நமக்கென்று முன் குறித்திருக்கிற ஒரு காலம் என்று ஒன்று இருக்கிறது. அதுவரை நாம் பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். ஆபிரகாம் அப்படிதான் காத்திருந்தார், யோசேப்பு அப்படிதான் காத்திருந்தார், தாவீது ராஜா அப்படிதான் காத்திருந்தார். ஒவ்வொரு நாளும் கடவுள் என்னோடு இருக்கிறார் என்பதில் நாம் எந்த அளவிற்கு மகிழ்ச்சி கொள்கிறோமோ, எந்த அளவிற்கு அவருடைய பிள்ளை என்று நாம் உரிமை பேறு பெறுகிறோமோ, அந்த அளவிற்கு அவர் சில காலகட்டங்கள் நாம் பொறுமையோடு இருக்க வேண்டும் என்று அவர் விரும்பினால் நாம் அவருடைய சித்தத்திற்கு நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். அப்படி ஒப்பு கொடுக்கும் பொழுது கடவுள் குறித்த நாளிலே அவர் நமக்கு கொடுத்த வாக்கின்படியாகவே நம்மை ஆசீர்வதிப்பார். அந்த ஆசீர்வாதத்தை பெறும் நாளிலே நாம் கடந்த காலகட்டங்கள் அனைத்திலும் எதையெல்லாம் இழந்தோமோ அவை எல்லாவற்றையும் ரெட்டிப்பாக கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஆமென். ஆகவே இந்த அருமையான நாளிலும் இந்த அருமையான இறை வாக்கை நம்முடைய உள்ளத்திலே பதிப்போம். ஆண்டவர் எனக்கு கொடுத்த வாக்கு நம்பத்தக்கது, அதில் எந்த மாற்றமும் கடவுள் செய்ய மாட்டார். ஆகவே என்னை ஒவ்வொரு நாளும் தாழ்த்தி அவர் கொடுத்த வாக்கின் மீது முழு நம்பிக்கை வைக்கிறேன் என்று நாம் நம்பிக்கையோடு ஜெபிப்போம். இன்றே அதற்குரிய காரியங்களை கடவுள் நமக்கு செயல்படுத்த தொடங்குவார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வாக்கின்படியாகவே இது நாள் வரை எங்களுக்கு கொடுத்த எல்லா இறை வாக்குகளையும் நாங்கள் அப்படியே விசுவசிக்கிறோம். உமது பாதத்திலே நாங்கள் நம்பிக்கையோடு காத்திருக்கிறோம் அப்பா. உமது சித்தத்தின்படியாகவே உமது வாக்கு எங்களுக்கு நிறைவேற்ற நீர் வல்லவராய் இருக்கிறீர். அதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் பெற்றுக்கொண்ட இந்த வார்த்தை நிச்சயமாக நம்மை இன்னும் கடவுளுக்குள்ளாக பலப்படுத்தும் என்று நான் நம்புகிறேன். அவர் நமக்கு கொடுத்த வாக்கின் மீது நாம் முழு நம்பிக்கையோடு காத்திருப்போம். அவர் நிச்சயமாக அவர் வாக்கின்படியாகவே நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமேன். God bless you.